Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி செவ்வாய் ஔவையார் நோன்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்கள் இதை கடைபிடித்தால் வறுமை நீங்கி செல்வம் கொளிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் அல்லாமல் ஔவையார் நோன்பின் அந்த கதையையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த ஔவையார் நோன்பு பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவு பெண்களால் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு நோன்பு. இந்த நோன்பை நீங்கள் கடைப்பிடித்தால் உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழலாம். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் அதே போல் அந்த நல்ல கணவருக்காக அந்த காத்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு விரைவிலேயே கண் நிறைந்த ஒரு கணவனும் கிடைப்பார்கள் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த விரதத்தை வந்து எப்படி இருப்பது, அந்த கதை என்ன அப்படின்றத பற்றிலாம் நம்ம வந்து பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து செல்வ வளத்தை அள்ளித்தரும் இந்த ஒரு அற்புதமான ஔவையார் நோன்பு. அது எப்படி பண்ணுறது, என்ன கதை அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இந்த ஔவையார் நோன்பு பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளாக கடைபிடித்து வருகின்றார்கள். இதில் வந்து ஆண்களுக்கு எந்த வேலையும் கிடையாது, ஆண்கள் கலந்து கொள்ளக்கூடாது, ஆண்கள் வந்து அந்த கொழுக்கட்டை அந்த பொருட்களை எல்லாம் எந்த பொருட்களையும் சாப்பிடவும் கூடாது. பெண்களுக்காக முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். அதுவும் இரவில்தான், எல்லா ஆண்களும் தூங்கிய பிறகுதான் இந்த வழிபாடு வந்து இந்த நோன்பு விரதம் வந்து கடைபிடிக்கப்படும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இதை வந்து பெண்கள் வந்து கடைபிடித்தால் இதை வந்து ஆடி அல்லது தை அல்லது மாசி இந்த மூன்று மாதங்களில் மட்டும்தான் இந்த ஔவையார் நோன்பு அப்படின்றது கடைபிடிக்கப்படும். மற்ற மாதங்களிலெல்லாம் இதை வந்து செய்ய மாட்டார்கள். இந்த விரதத்தை வந்து பெண்கள் வந்து இருந்தால் அவங்க கணவரின் ஆயுள் தீர்க்க ஆயுள் வந்து கிடைக்கும், அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்கள் இந்த நோன்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து மனதிற்கு பிடித்த அந்த மன வாழ்க்கை அப்படின்றது அமையும். மேலும் செல்வ செழிப்பு, வறுமை நீங்கி செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து கிடைக்கும், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த நோன்பை வந்து எப்படி இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மூத்த சுமங்கலியின் வீட்டில் வந்து இந்த நோன்பை வந்து இருக்கலாம். இரவு பத்து பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த நோன்பு வந்து கடைபிடிக்கப்படுவதால் அன்று மாலை ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்குண்டான அந்த பொருட்களை எல்லாம் அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துடணும். அது பச்சரிசி மாவு, தேங்காய் இந்த மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த நோன்பு வந்து எல்லாரும் அந்த அனைத்து வீட்லேயுமே சாப்பிட்டு முடித்து ஆண்கள் எல்லாம் தூங்குவதற்கு தூங்கிய பின்னர் நீங்கள் வந்து அந்த வீட்டிற்கு வந்து சென்று அங்கே வந்து இந்த அவங்கவுங்க கொண்டு போன பச்சரிசி மாவை வந்து கொழுக்கட்டையாக செய்து நீங்கள் வந்து சாமி கும்பிடணும்.
இந்த மாதிரி அங்கே வந்து ஆண் குழந்தைகளுக்கு கூட அனுமதி கிடையாது, பெண் குழந்தைகள் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுட்டு தேங்காயெல்லாம் உடைச்சி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்பொழுது வந்து அந்த avvaiyar nonbu கதையை வந்து அந்த மூத்த சுமங்கலி வந்து சொல்வார். இந்த நோன்பில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பில் கலந்து கொள்ளும் பெண்கள் அனைவரும் அந்த கதையை வந்து முதல்ல கேட்க வேண்டும். கேட்டால்தான் வந்து அதுக்கு உண்டான அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவசியம் ஒவ்வொரு பெண்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த avvaiyar nonbu kathai. இந்த நோன்பு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த புங்க இலை, புளிய இலை இதெல்லாம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இந்த கதையை கேட்டு முடிச்சுட்டு நம்ம அங்கேயே அந்த பெண்களாக சேர்ந்து அந்த அவங்கவுங்க கொண்டு அவங்க கொண்டு வந்த மாவில் செஞ்ச கொழுக்கட்டையை வந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்து செல்லலாம். வீட்டுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களோ ஆண் குழந்தைகள் ப கண்ணில் படாமல் அந்த கொழுக்கட்டையை வச்சு நீ அந்த மதியத்திற்குள் நீங்கள் வந்து சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். இதுதான் வந்து அந்த நோன்பு. இப்போ அந்த கதையை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ஊரில் அந்த நான்கு அண்ணன் தம்பிகளுடன் ஒரு தங்கை வந்து வாழ்ந்து வந்தாள். அந்த தங்கையை வந்து மிகவும் செல்லமாக அந்த அண்ணன் தம்பிமார்கள் வந்து வளர்த்து வந்தார்கள். அந்த சகோதரர்கள் அனைவரும் காட்டில் விறகு வெட்டி அதை வந்து விற்று அதில் கிடைக்கக்கூடிய அந்த பணத்தில் தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்து வந்தார்கள். ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி தான். அந்த மாதிரி வாழ்ந்து வரும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி பார்த்தீங்கன்னா பிச்சை கேட்டு வந்தார். இந்த மாதிரி பிச்சை கேட்டு வரும் பொழுது அந்த தங்கையானவள், பாட்டி, நாங்களே மிகவும் வறுமையில் இருக்கிறோம். எனது சகோதரர்கள் காட்டில் விறகு வெற்றி அதை விற்று வரக்கூடிய அந்த சொற்ப பணத்தில் தான் எங்களுக்கு வந்து அன்றைய பொழுதுக்கு அந்த உணவுக்கு வந்து சரியாக வரும். உங்களுக்கு கொடுக்க எங்களிடம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வருத்தத்தோடு கூறினாள். அதை கேட்டதும் அந்த பாட்டி வந்து, கவலைப்படாதம்மா, நான் சொல்லக்கூடிய இந்த விரதத்தை நீ கடைப்பிடித்து வந்தால் உங்கள் வாழ்வு செல்வ செழிப்போடு வளமான வாழ்க்கையாக மாறிவிடும். ஆனால் இந்த நோன்பின் பூஜையை அந்த ஆண்கள் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு அந்த நோன்பு எப்படி இருப்பது அப்படின்னு அந்த பெண்ணுக்கு, அந்த தங்கைக்கு வந்து அந்த பாட்டி வந்து சொன்னாள். அந்த மாதிரி சொன்னதை கேட்டு அந்த தங்கை வந்து விரதம் இருந்து பூஜை செய்யும் பொழுது அவர்கள் சகோதரர்கள் வந்து ஒளிந்திருந்து பார்த்ததுனால அவங்களின் கண் பார்வை மங்க ஆரம்பித்தது. அதனால தான் அதை வந்து நம்ம வந்து சி இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சீரியஸாக ஆண்கள் வந்து அந்த நோன்பை வந்து பார்த்தாலோ அந்த கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டாலோ அவங்களுக்கு வந்து கண் பார்வை போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுவதற்கு அது ஒரு காரணம். இந்த மாதிரி அந்த தங்கை தொடர்ந்து அந்த ஆடி, தை, மாசி இதிலெல்லாம் அந்த கொ கொழுக்கட்டையை பிடித்து அந்த நோன்பு, avvaiyar nonbu வந்து இருந்து வந்ததுனால அவங்க குடும்பம் சீக்கிரமே வந்து அந்த செல்வ செழிப்போடு ஒரு பணக்கார குடும்பமாக மாறிவிட்டது. அதுக்கப்புறமா ஒரு ராஜகுமாரன் போன்ற வசதி படைத்த ஒருவருக்கு அந்த தங்கையை வந்து அண்ணன் தம்பிகள் சேர்ந்து திருமணம் முடித்து வைத்தனர். அவளும் திருமணமாகி அந்த வீட்டுக்கு வாழ போய்விட்டாள். இங்கு வந்து அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் அந்த திருமணம் வந்து நடைபெற்றது. தனது அண்ணிகளிடம் அந்த பெண் வந்து இந்த ஔவையார் நோன்பினை கடைப்பிடிக்க சொல்லி சொன்னாள். ஆனால் சில மாதங்கள் சென்றவுடன் இந்த செல்வ செழிப்போடு வாழ்ந்த அந்த த சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த வறுமை வந்து சூழ்ந்தது. மறுபடியும் அந்த விறகு வெட்டி அதில் வரக்கூடிய சொற்ப பணத்தை வைத்துத்தான் அவர்கள் வந்து அந்த உணவே அவர்களுக்கு வந்து கிடைத்தது. இதனால் இந்த தங்கை வந்து அண்ணிகளிடம் விசாரித்தாள், நீங்கள் வந்து இந்த ஔவையார் விரதம் கடைபிடிக்கிறீர்களா, என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு அந்த அண்ணிமார்கள் இந்த நோன்பை கடைபிடித்ததாகவும், ஆனால் அந்த குளக்கட்டை உப்பில்லாத கொழுக்கட்டை சப்பென்று இருந்ததுனால அந்த கொழுக்கட்டையை நாங்கள் ஒதுக்குப்புறமாக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பாறையில் கொட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த தங்கை அந்த இடத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது அவர்களின் அண்ணிகள் கொட்டிய அந்த கொழுக்கட்டைகள் வந்து தங்கமாக பொன்னாக வைரமாக மின்னி ஒளி வீசி கொண்டிருப்பதை பார்த்து சந்தோஷமடைந்த அவள் அண்ணிகளிடமும் அண்ணன்களிடமும் அதை கொடுத்து, இனிமேலாவது அந்த விரதத்தை ஔவையார் நோன்பை ஒழுங்காக கடைபிடித்து வாருங்கள், வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே முறையாக விரதம் பிடித்து செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்கள். இதுதான் வந்து அந்த கதை. இந்த கதையை சொல்லி முடித்த பிறகு நம்ம வந்து தேங்காய் உடைத்து அந்த கொழுக்கட்டைகளை இருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டையிலே விளக்குலாம் பிடித்து வச்சுருப்பாங்க. அதில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு நீங்கள் அங்கேயே சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். இவ்வளோ தான் வந்து இந்த நோன்பு. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து அந்த உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு வாழலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். திருமண அந்த திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் அனைத்தும் வந்து நீங்கிவிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஔவையார் கோவில் அம்பை ஔவையார் அம்மன் கோவிலில் இந்த திருமண தடை தோஷம் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் இந்த மாதிரி விதவிதமான குளக்கட்டைகள் படைத்து அதை வந்து இன்றைக்குமே அந்த திருவிழா கொண்டாடுவது இந்த ஆடி மாதத்தில் அது வந்து ஒரு சிறப்பான வைபவமாக கொண்டாடப்படுகின்றது. பெண்கள் மட்டுமே இந்த விரதத்தில் வந்து கலந்து கொள்வார்கள் இந்த திருவிழாவில். இந்த நோன்பை கடைபிடிப்பதால் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். நிச்சயமாக இதை நீங்கள் கடைபிடித்து வாருங்க. உங்கள் கணவன்மார்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். ஆடி செவ்வாய்களை மணமாகாத பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் விரைவிலேயே உங்களுக்கு வந்து அந்த பிடித்த கணவன்மார்கள் வந்து அமைவார்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கைமேல் பலனை வந்து கொடுக்கும். நம்ம சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கும் கிடைக்கும். மறக்காமல் ஆண்களை மட்டும் இதில் எந்த விதத்துலையும் நம்ம வந்து ஈடுபடுத்தக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.